அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asifa's diary. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. One day evening routine. இன்றைக்கி வந்து எந்த recipes உம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணல. ஈவினிங்கில் ஒரு நாள் எனக்கு எப்படி போகுதுங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து வீட்டில் க்ராசரி திங்ஸ் எல்லாம் வந்து மெயினான கொஞ்சம் திங்ஸ் வந்து இல்லை. ஸோ அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கும்பகோணம் மெட்ரோ பஜார் தான் போயிருந்தேன். பொதுவாக வந்து நான் மல்லிகை திங்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து மெரின் சூப்பர் மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கே வந்து போய் வாங்குவேன். எனக்கு வந்து ஏதாவது முக்கியமாக தேவைப்பட்டுச்சுன்னா அப்போது வந்து நான் மெட்ரோ பஜாருக்கு தான் போவேன். அன்னைக்கு வந்து எனக்கு எது முக்கியமாக தேவைப்பட்டுச்சுன்னா மெஷர்மெண்ட் ஸ்பூனு. லாஸ்ட் ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் என்னுடைய மெஷர்மெண்ட் ஸ்பூன் வந்து காணா போயிடுச்சு. எங்கே வச்சேன்னே தெரியல, மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அது வாங்கிறதுக்காக தான் நான் போனேன். வெளியில் வந்து எனக்கு பிளாஸ்டிக்கில் கிடைக்கிது, எனக்கு அது பிடிக்கல, சில்வர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. மெட்ரோ பஜாரில் கொஞ்சம் பேக்கிங் ப்ராடக்ட்லாம் நல்லாவே கிடைக்கும். நமக்கு ஏதாவது யூனிக்காக தேவைப்படுதுன்னா அங்கே கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அது மாதிரி அன்றைக்கி நான் போகும்போது எனக்கு வந்து மெஷர்மெண்ட் ஸ்பூன் வந்து கிடச்சிருந்தது. காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான், பட் நல்லா இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நமக்கு பேக்கிங் பொறுத்த வரைக்கும் மெஷர்மெண்ட் ஸ்பூன் வந்து எவ்வளோ முக்கியம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அப்புறம் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு நியூட்டெல்லா ஜாம், அப்புறம் வந்து condensed milk, mozzarella cheese, paneer, chocolate இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சாக்லேட்லாம் வந்து பிள்ளைங்க அடிக்கடி சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து கொடுக்கவும் மாட்டேன், வாங்கவே மாட்டேன். உண்மையை சொல்லணுன்னா எப்போயாவது போனால் ஒன்று வாங்கிட்டு வருவேன், பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன், அந்த மாதிரி தான். இந்த டைம் தான் ஒரு 2-3 சாக்லேட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். கொஞ்சம் பிஸ்கெட் சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ண சொல்லியிருக்கேன் பிள்ளைங்களுக்கு. ஸோ பிஸ்கெட்டுக்கு chocolate நல்லதா அப்படின்னு கேட்காதீங்க. அதை மறக்கிறதுக்காக எப்போயாவது உங்களுக்கு தோணுன்னா ஒரு பீஸ் போல் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வந்து மல்லிகை திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான பாக்ஸில் தான் வந்து எடுத்து வைப்பேன். அப்போ வந்து நமக்கு தெரியும் எது இருக்குது எது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பாட்டி கடைக்கு போவேன், இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் திருப்பி ஒரு தடவை வாங்கிட்டு வந்துட்டு மாத கணக்கில் வந்து க்ராசரி திங்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு தீரவே இல்லை, பெரிய டென்ஷன் ஆகிடுச்சு. நிறைய திங்ஸ் வந்துட்டு டேட்டே முடிஞ்சு போகிற அளவுக்கு அப்படியே இருந்து போச்சு. ஸோ இப்போல்லாம் வந்துட்டு எது தேவையோ அதை தான் வாங்கிக்கிறது. எங்கள் வீட்டில் வந்து திட்டினாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஷாப்பு வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வந்து திங்ஸ் வாங்குறது ஒரு பெரிய விஷயமா, எது தீருதோ அப்போதைக்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த மாதம் வந்துட்டு நான் என்னெல்லாம் தேவையோ அது மட்டும் தான் வாங்கிக்கிட்டேன். மீதி எல்லாமே போன மாதத்து க்ராசரி திங்ஸ்லாம் இருந்ததுனால இந்த மாதம் நான் பெருசாக வந்து பர்ச்சேஸ் பண்ணல. ஸோ அதை மாதிரி நைட்டே வந்து நான் சிங்க்கில் இருக்கிற எல்லா வெசல்ஸையும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பில் வந்து வச்சுட்டு சிங்க்கை வந்து நல்லா வாஷ் பண்ணி விட்டுடுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணும்போது காக்ரோச்சோட ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். எனக்கு வந்து மாடுலர் கிச்சன் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க, மாடுலர் கிச்சன் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக காக்ரோச்சோட ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் ரொம்ப நாள் வந்து ஓப்பன் கிச்சன்லேயே தான் இருந்தேன். அது வந்து நல்லாவே வந்து காத்தோட்டமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இப்போ வந்து மாடுலர் கிச்சன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த கபோர்ட்குள்ளெல்லாம் காத்தோட்டம் இல்லாமல் ஒரு லைட்டாக ஒரு ஸ்மெல் வரா மாதிரி தான் இருக்குது. பட் காக்ரோச் மட்டும் வரவிடவே இல்லை. நான் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ சிங்க் ஏரியாவும் அந்த மாதிரி தான் டெய்லி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு தான் நைட்டு தூங்கவே போவேன். அப்போது வந்து கொஞ்சம் காலையில் வரும்போது நமக்கு மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும், கிச்சனும் நீட்டாக இருக்கும். அந்த சிங்க்கில் வந்து ஃபுட்டெல்லாம் ஏதாவது அப்படியே இருந்ததுன்னா காலையில் எழுந்து கிச்சன் போகும்போதே ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அந்த ஸ்மெல்லே என்ன ஆகும்னா அன்றைக்கி டேவே நமக்கு ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து நான் நைட்டு வந்து ரொட்டீனாக பார்த்து வைக்கிற வேலைங்க தான். அதை மாதிரி வந்து அடுப்பு மேடையும் நான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். சும்மாவே வந்து நான் டவலும் கையுமா தான் அலைஞ்சிட்ருப்பேன். எங்கே அழுக்கு தெரியுதுன்னு பார்த்து தொடச்சிட்டே இருப்பேன். இப்போ வந்து நான் ஒயிட் கிச்சன் வேறு போயிட்டேனா, ஸோ அதனால் வந்து வேறு வழியே இல்லை, தொடச்சி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் என்னோடய வேலை. போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம், போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து ரொம்பவே யோசிச்சிட்ருக்கேன். பட் ஆனால் இதுவுமே நல்லது தான். ஏன்னா அதனால தான் நம்ம வந்து ரெகுலராக தொடச்சி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு. இந்த அடுப்பு மேடை பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரே மேடை தான், இந்த எல் ஷேப் மேடைலாம் கிடையாது. ஸோ அதனால் என்னென்னா எனக்கு இடமே பத்தாது. ஒரு பக்கம் ஓடிஜி, அப்புறம் அடுப்பு, அதுக்கப்புறம் சிங்க்கு. இடையில வந்து அந்த சிங்குக்கு பக்கத்தில் வெசல்ஸ் கழுவி காய வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம், அடுப்புக்கு பக்கத்தில் சமைச்சதை வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம், அவ்வளோதான் இருக்கும். இதில் வந்து நம்ம எதுவும் மெஸ்ஸியாக வைக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் வைக்காமல் இருந்தேன். பட் வந்து இந்த கபோர்ட் போட்டதுக்கப்புறம் ட்ராவை வந்து திறந்து திறந்து சுகர் எடுக்கிறது, சர்க்கரை எடுக்கிறது, டீ தூள் எடுக்கிறதுன்னு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கே வந்து ஆமாம் போ அப்படி ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா இந்த ஸ்டாண்டு முன்னாடியே நான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அந்த ஸ்டாண்டையே திருப்பி கொண்டு வந்து ஓடிஜி பக்கத்தில் வச்சு இதுலேயே டீ தூள், காஃபி தூள், அப்புறம் வந்து ஹார்லிக்ஸு, அப்புறம் பீடியாஷோரு, காஃபி பவுடரு எல்லாமே, நாட்டு சக்கரை எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்கேஸ் நம்ம நிறைய சமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போ அந்த ஸ்டாண்டை அப்படியே தூக்கி கீழே வச்சுட்டு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து மேலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி ஒரு பெரிய சொதப்பல் நடந்துச்சு. என்னன்னா இந்த துணி தான். வாஷிங் மிஷினில் பிள்ளைங்க வந்த உடனே துணியை போட்டேன். ஒரு 6 மணி போல் வெளிச்சமாக இருக்கும் போதே பேக் சைட் போய் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சரி டைம் ஆகிடுச்சு, 7 ஆகிடுச்சு. 7 மணிக்கு கூட பேக் சைட் போவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் எடுத்து தூக்கி டேபிள் மேலே வச்சுட்டு அடுத்த வேலை பார்த்தேன், அப்படியே மறந்துட்டேன். துணி காய வைக்கிற ஞாபகமே சுத்தமாக இல்லை. டைமும் 8:30 போல் ஆகிடுச்சு. பாலும் வந்து அண்ணன் கொடுத்துட்டு போனாங்க, அதையும் வச்சுட்டு பூட்டிட்டு வெளியில் போயிட்டேன். பிள்ளைங்களை போய் டியூஷனில் அழைச்சிட்டு எனக்கு கொஞ்சம் காய்கறி வந்து வாங்க வேண்டிய வேலை இருந்துச்சு. க்ரீன்ஸ்க்கு தான் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிருந்தேன். நான் வந்து எப்படின்னா வீக்லி ஒன்ஸ் வந்து காய்கறிலாம் வாங்குவேன். எனக்கு வந்து எங்கள் ஏரியாலேயே நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிலாம் கிடைக்கும். நமக்கு கொஞ்சமாக காய் தேவைப்படும் போது வந்து நான் க்ரீன்ஸ்க்கு போவேன். ஏன்னா அங்கே வந்து நம்ம எத்தனை எடுக்கிறோமோ அதுக்குள்ளே ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. இதே வண்டியிலலாம் சேல்ஸ் பண்ணுறவங்க ஹாஃப் கேஜி, 1 kg அந்த மாதிரி நமக்கு கொடுப்பாங்க. எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நான் க்ரீன்ஸ் போயிடுவேன். இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ்லாம் கிடைக்கும். லைக் வந்து அவகேடோ இங்கே கிடைக்கும், பெரிஸ் வந்து இங்கே கிடைக்கும், அப்புறம் வந்துட்டு ப்ளம்ஸு இங்கே கிடைக்கும். இந்த மாதிரி க்ரீன் ஆப்பிள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இங்கே கிடைக்கும். ஆனால் எனக்கு என்னவோ நம்ம வந்து பிறந்ததுலேருந்து சாப்பிட்டது வந்து ஆரஞ்ச், ஆப்பிள், கிரேப்ஸ், பனானா, கொய்யாப்பழம் இதெல்லாம் தானே. ஸோ எனக்கு அதெல்லாம் தான் பிடிக்கும். என்ன தான் கிடைச்சாலும் பார்ப்பேனே தவிர இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். நமக்கு அந்த டேஸ்ட்டும் பிடிக்காது. இப்போ வந்து திருக்குற்றாலம் போயிருக்கும் போது லிச்சிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ லிச்சி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா இருந்தது. இப்போ வந்து அது சீசன் நினைக்கிறேன். நாங்கள் வந்து அன்சீசனில் போகும்போது 1 kg வந்து 600ம்பாங்க, 500ம்பாங்க. இப்போ வந்து எங்களுக்கு 1 kg 150க்கே கிடச்சிச்சு. நல்ல சீப்பாக கிடச்சிச்சு. 1 கிலோ 1.5 கிலோன்னு வாங்கிட்டு வந்து நல்லா சாப்பிட்டோம். நல்லாவே இருந்தது. ஸோ வந்து காய்கறிலாம் வாங்கி முடித்ததுக்கப்புறம் வாட்டர் மில்லன் வந்து 1 kg 15 ருபீஸ்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி ஓகே, சீப்பாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பழமும், அப்புறம் அன்னாச்சி பழம் வந்து நல்ல பழமாக இருந்தது. இந்த பல்பி ஆரஞ்சு கூட 150 போட்டிருந்தாங்க 1 kg. So வந்துட்டு அதுவும் எடுத்துக்கிட்டோம். அன்னாச்சி பழமும் வாங்கிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு குட்டி கூட எடுத்துகிட்டு போயிருந்தோம். கொஞ்சம் காய் தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா எங்களுக்கு உண்மையாக பையே பத்தலை. அவங்க ஒரு பேக்கு கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து வாங்கி எடுத்துகிட்டு பில் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தோம். எப்போவுமே அப்படி தான். நான் மட்டும் அப்படியா இல்லை நீங்களும் அப்படியான்னு சொல்லிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்டில். நான் வந்து ஒரு திங்ஸ் வாங்கலான்னு போவேன், அங்கே வந்து இன்னொன்று நல்லா இருக்குமா, ஸோ அதையும் சரி இது ஒன்று, அடுத்தது வேறு ஏதாவது பார்க்கும்போது அதையும் தூக்கி கூடையில் போட்டுப்பேன். இது மாதிரி வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் போகும்போது என்ன ஆகும்னா, புதுசாக ஒரு காஃபி பவுடர் பார்க்கும்போது, புதுசாக ஏதாவது ஒன்று போட்டிருக்கும் போது இது நல்லா இருக்குமான்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துடுறது. அதனாலே இப்போ வந்து நிறையா வந்து சூப்பர் மார்க்கெட் போகிறதே கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். கொஞ்சம் திங்ஸ் தேவைப்படும் போது பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீங்களாம் அப்படி இருப்பீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வந்ததும் ஏற்கனவே நான் க்ராசரிக்கு சொன்ன மாதிரி தான் எடுத்து வைக்க வேண்டிய எல்லா காய், பழம் எல்லாத்தையும் வந்துட்டு அதோட இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டேன். ஸோ அப்போது வந்து நமக்கு ஃப்ரீ ஆகிடும் இல்லையா? இது வந்து மொடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, கிழங்குன்னு என் நாத்தனார். குற்றாலத்துலேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் சூப் வச்சு குடித்தா கை காலுக்கு அந்த என்ன சொல்ல மூட்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் ஆனால் வந்து இன்னும் செய்யலை, செய்யணும். நேற்று செஞ்ச ப்ரௌனீஸில் வந்து கொஞ்சம் போல் பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதை தான் வந்து பிள்ளைங்க வந்ததும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டின்னர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ப்ரௌனிஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 4-5 டேஸ் அது வரைக்கும் வரும். 1 வீக் வச்சுக்கோங்க. அந்த 1 வீக்குள்ளே இந்த பழம்லாம் நான் வந்து காலி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் வாங்குவேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஐடியா வந்து அடுத்தது நான் என்ன மாதிரி வீடியோஸ் போடலான்னு சொல்லிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி லைக் பண்ணிங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். என்னோடய வீடியோவும் பிடிச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணும்போது கண்டிப்பாக எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கும். இப்போயுமே நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னா அதுலேருந்து 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்காங்களா, ஒரு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்காங்களா, 2 பேர் ஏறி இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அது வந்து ஒருத்தவங்க ஏறி இருந்தால் கூட அவ்வளோ சந்தோஷமாயிருவேன், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹாப்பி ஆகிடும். ஸோ வந்துட்டு என்னோடய சேனல் பார்க்குற நீங்களும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ வந்து அன்றைக்கி மதியானம் கோழி ஆணம் தான் காய்ச்சிருந்தேன். ஸோ அதுவும் அதுக்கப்புறம் வந்து மீந்தி கொஞ்சம் பால் இருந்தது, மொதல் நாள் வாங்கின பால் ரெண்டையுமே அடுப்பில் வந்து ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தோசை தான் வந்து ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்போவுமே ஸ்கூல் விட்டு வந்த கைக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி கூட கொஞ்சம் லேட்டு தான், சிங்க்கெல்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் லஞ்ச் பாக்ஸே எடுத்து வச்சேன். எப்போதும் பிள்ளைங்களே எடுத்து போட்டுருவாங்க. இன்றைக்கி அக்ஷருக்கும் உடம்பு சரியில்லை, ஃபசிகாவும் லேட்டாக வர்றதுனால அவளும் டயர்டாயிடுறா. ஸோ வந்து நானே தான் பார்த்து பேக்லேருந்து எடுத்து வாஷ் பண்ணினேன். பிள்ளைங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பேன் தோசையில். அது வந்து குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் தான் ஊற்றி கொடுப்பேன். பட் அக்ஷருக்கு வந்து கீ போட்டு தோசை கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் வந்து நைட் டைமாக இருக்கிறதுனால நல்லெண்ணெயே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். அக்ஷருக்கு வந்துட்டு தோசை இட்லினா இட்லி பொடி தான் ரொம்ப பிடிக்கும். பட் நான் தான் வந்து டெய்லி இட்லி பொடியே சாப்பிடாதடான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆணம் ஊற்றி கொடுத்துருந்தேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டான். என் பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே அந்த ஒரு விஷயந்தான். ரொம்ப பிடிவாதம் பண்ண மாட்டாங்க. ஓகே மம்மி, சரி மம்மின்னு சொல்லிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல என் பிள்ளைங்க புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயத்தில் வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து எனக்கு இப்படி தான் ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்தது. இன்ஷால்லா நான் வந்து சீக்கிரம் சீக்கிரம் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்னொரு vlogல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.